ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி ஒன்பது, திருச்சட்டமும் இறையாட்சியும் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினெட்டு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. இயேசு பேசிக் கொண்டிருந்த போது எஸ்ஸீன்களின் குழுவிலிருந்து ஒரு குரல் எழுந்தது. தேர்ந்து கொள்ளும் சுதந்திரம் மனிதனுக்கு கிடையாது. ஒரு விதியை பின் செல்லும்படி அவன் வற்புறுத்தப்படுகிறான். அது ஞானமற்ற முறையில் பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்று நாங்கள் சொல்லவில்லை. அதற்கு மாறாக உத்தமமான மனமானது தன் சொந்த உத்தமமான திட்டத்தின்படி பரலோகத்திற்கு தகுதியுள்ள மனிதர்களின் எண்ணிக்கையை நிர்ணயித்துள்ளது. மற்ற எல்லோரும் அப்படி ஆவதற்கு வீணாக முயல்கிறார்கள். இதுதான் சூழ்நிலை. இது வேறு எப்படியும் இருக்க முடியாது. வீட்டிலிருந்து வெளியே வருகிற ஒருவன் அதன் உச்சியில் உள்ள வேலை பாடுள்ள பிதுக்க பகுதியிலிருந்து விழும் ஒரு கல்லால் கொல்லப்படலாம். ஆனால் போர் உக்கிரமாக நடக்கும் இடத்தில் இருக்கிறவன் அற்ப காயம் கூட இல்லாதிருக்கலாம். அவ்வாறே தன்னை தானே ரட்சித்துக் கொள்ள விரும்புகிறவன் அப்படி எழுதப்படவில்லை என்பதால் தன்னை அறியாமல் பாவங்களை மட்டுமே கட்டிக்கொள்வான். ஏனென்றால் நித்திய சாபம் அவனுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டுள்ளது என்றான். இயேசு அந்த எஸ்ஸீனை பார்த்து, இல்லை மனிதா, அது அப்படி இல்லை. உன் மனதை மாற்றிக்கொள்ளும். அப்படி நினைப்பதன் மூலம் நீர் ஆண்டவருக்கு தீமை செய்கிறீர் என்றார். எஸ்ஸீன் இயேசுவை பார்த்து, எனக்கு விளக்கி சொல்லும், நான் என் மனதை மாற்றிக்கொள்கிறேன் என்றான். இயேசு அந்த எஸ்ஸீனை பார்த்து, ஏனென்றால் அப்படி சொல்வதன் மூலம் கடவுள் தம் படைப்புகள் மட்டில் அநீதம் உள்ளவராக இருக்கிறார் என்று மனதளவில் நீர் ஒப்புக்கொள்கிறீர். ஒரே விதமாகவும் ஒரே நேசத்தோடும் அவர் அவர்களை படைத்தார்.
அவர் ஒரு தகப்பனாக இருக்கிறார். மற்ற எல்லாவற்றிலும் அவர் உத்தமராக இருப்பது போலவே தமது பிதாத்துவத்திலும் அவர் உத்தமராக இருக்கிறார். ஆகவே அவர் எப்படி வேறுபாடு காட்ட முடியும்? ஒரு மனிதன் கரு தாங்கப்படும் போதும் அவன் பாவம் செய்ய இயலாத நிலையில் இன்னமும் ஒரு மாசற்ற கருவாக மட்டுமே இருக்கும் போதும் அவர் எப்படி அவனை சபிக்க முடியும் என்று கேட்டார். எஸ்ஸீன் இயேசுவை பார்த்து, மனிதன் தமக்கு செய்கிற துரோகங்களுக்கு பழிவாங்கும்படியாக அப்படி செய்கிறார் என்றான். இயேசு அந்த எஸ்ஸீனை பார்த்து, இல்லை, கடவுள் இந்த முறையில் பழி வாங்குவதில்லை. அந்த மாதிரியான ஒரு நிர்பாக்கியம் உள்ள பலியை கொண்டு, ஒரு அநீதியான வலு கட்டாயமான பலியை கொண்டு அவர் திருப்தி அடைய மாட்டார். கடவுளுக்கு எதிராக செய்யப்பட்ட குற்றம் மனிதனாக அவதரித்த கடவுளால் அகற்றப்படும். அவரே பரிகரிப்பவராக இருப்பார், வேறு எந்த மனிதனும் அல்ல. ஓ, ஜென்ம பாவத்தை மட்டும் அகற்ற வேண்டியவனாக நான் இருந்திருக்க வேண்டும் என்று நான் எவ்வளவோ விரும்புகிறேன். பூமியின் மீது காயினோ லாமேக்கோ கெட்டுப்போன சோதோமியர்களோ மனித கொலைகாரனோ திருடனோ காமாதூரனோ விபசாரம் செய்கிறவனோ தெய்வ தூஷணம் சொல்பவனோ தன் பெற்றோர் மீது நேசமில்லாத எவனுமோ பொய் சாட்சி சொல்பவன் எவனுமோ இன்னும் வேறு எத்தகைய பாவியுமோ இல்லாதிருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் அந்த பாவங்களில் ஒவ்வொன்றிற்கும் அதை செய்பவன் மட்டுமே குற்றம் உள்ளவனாகவும் அதன் கர்த்தாவாகவும் இருக்கிறான், கடவுள் அல்ல. நன்மை தீமை இரண்டில் ஒன்றை தேர்ந்து கொள்ளும் சுதந்திரத்தை கடவுள் தம் மக்களுக்கு தந்திருக்கிறார் என்றார். ஒரு வேத வல்லுனன் இயேசுவை பார்த்து அது தவறு என்று கத்தினான்.
அளவு கடந்த விதமாக அவர் நம்மை சோதித்தார். நாம் பலவீனர்கள், அறியாதவர்கள், விஷமூட்டப்பட்டவர்கள் என்று அறிந்திருந்தும் அவர் நம்மை சோதனைக்குள் வழி நடத்தினார். இது ஒன்றில் அவிவேகமாக அல்லது கொடுமையாக இருக்கிறது. நீர் நீதியுள்ளவராக இருப்பதால் நான் சொல்வது உண்மை என்பதை நீர் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றான். இயேசு அந்த வேத வல்லுநனை பார்த்து, என்னை சோதிக்கும்படியாக நீ பொய்கள் சொல்கிறாய். கடவுள் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் எல்லா அவசியமான அறிவுரையையும் வழங்கியிருந்தார். ஆனால் அவற்றால் என்ன பலன் என்று கேட்டார். வேத வல்லுனன் இயேசுவை பார்த்து, அப்போதும் கூட அவர் தவறான காரியத்தையே செய்தார். அவர் தோட்டத்தில் சோதனையாகிய அந்த மரத்தை வைத்திருக்க கூடாது என்றான். இயேசு வேத வல்லுனனை பார்த்து, அப்படி இருந்தால் மனிதனுடைய தகுதி இதில் எங்கே இருக்கிறது என்று கேட்டார். வேத வல்லுனன் இயேசுவை பார்த்து, அது இல்லாமலேயே அவன் இருந்திருப்பான். கடவுளுடைய தகுதியை மட்டுமே கொண்டு தன் சொந்த தகுதி எதுவும் இல்லாதவனாக அவன் வாழ்ந்திருப்பான் என்றான். எஸ்ஸீன் இயேசுவை பார்த்து, அவர்கள் உம்மை சோதிக்கிறார்கள் போதகரே, அந்த சர்ப்பங்களை தனியே விட்டுவிடும். சுய கட்டுப்பாட்டிலும் தியானத்திலும் வாழ்கிற நாங்கள் சொல்வதை கேளும் என்றான். இயேசு எசீனை பார்த்து, நீங்கள் மிக மோசமாக வாழ்கிறீர்கள், நீங்கள் ஏன் பரிசுத்தமாக வாழ்வதில்லை என்று கேட்டார். எஸ்ஸீன் இயேசுவை பார்த்து, சொந்த விருப்பத்தை பற்றி நீர் எனக்கு நான் ஏற்கக்கூடிய ஒரு பதிலை தந்திருக்கிறீர். நல்ல சித்தத்தோடு நான் அதை பற்றி தியானிப்பேன். என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இப்போது எனக்கு சொல்லும், உடல்களின் உயிர்ப்பையும் அதனால் முழுமையாக்கப்படுகிற ஆத்துமங்களின் வாழ்வையும் நீர் உண்மையாகவே விசுவசிக்கிறீரா என்று கேட்டான். இயேசு எசீனை பார்த்து, மனிதனுடைய வாழ்விற்கு கடவுள் இப்படியே முற்றுப்புள்ளியிட வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரா என்று கேட்டார். எஸ்ஸீன் இயேசுவை பார்த்து, ஆனால் ஆத்துமம் ஆத்துமமானது தான் பெற்றுக்கொள்கிற நித்திய வெகுமதியை குறித்து மகிழ்ச்சியாய் இருப்பதால் பருப்பொருள் ஏன் மீண்டும் உயிர் தெழ வேண்டும்? பேறு பெற்றவர்களாகிய ஆத்துமங்களின் மகிழ்ச்சியை அது அதிகரிக்குமா என்று கேட்டான். இயேசு எஸ்ஸீனை பார்த்து, ஓர் புனிதன் கடவுளை சொந்தமாக கொண்டிருக்கும் போது வேறு எதுவும் அவனுடைய பேரின்பத்தை அதிகரிக்காது. அல்லது இறுதி நாளன்று ஒரே ஒரு காரியம் மட்டும் அந்த மகிழ்ச்சியை அதிகரிக்கும். அதுதான் இனி பாவம் என்பது இல்லை என்னும் அறிவு. ஆனால் இந்த நாளில் பரலோகத்தை சுதந்தரித்து கொள்ளும் போராட்டத்தில் உடலும் ஆத்துமமும் இணைந்திருக்க நித்திய சன்மானத்தை சுதந்தரிக்கும் அந்த நித்திய நாளிலும் அவை இணைந்திருக்க வேண்டும் என்பது நீதியானது என்று நீர் கருதவில்லையா? இதை ஏற்றுக்கொள்ள உம்மால் இயலவில்லையா? அப்படியானால் சுய ஒருத்தலிலும் தியானத்திலும் ஏன் வாழ்கிறீர் என்று கேட்டார். எஸ்ஸீன் இயேசுவை பார்த்து, ஓர் அதிக பரிசுத்தமுள்ள ஒரு மனிதனாக ஆவதற்காக கட்டுப்பாடு இன்றி தன் உள்ளுணர்விற்கு கீழ்ப்படுகிற மற்ற மிருகங்களை அரசாள்பவனாக இருப்பதற்காக, மேலும் நெற்றி பட்டங்களையும் ஆடை தொங்கல்களையும் குஞ்சங்களையும் அகன்ற உடைகளையும் பகட்டாக காட்டியபடி தனிப்பட்டவர்கள் என்று தங்களை அழைத்துக் கொண்டாலும் மிருக குணத்தை கொண்டு தங்களை கரைப்படுத்திக் கொள்கிற மனிதர்களில் பெரும்பாலானவர்களையும் விட அதிக நல்லவர்களாக இருக்கும்படியாக என்றான். பரிசேயர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பெரும் பழி என்று சொல்லி பைத்தியக்காரர்களை போல் கத்தினார்கள். அவன் எங்களை அவமானப்படுத்துகிறான் போதகரே, எங்கள் பரிசுத்தனத்தை நீர் அறிவீர், எங்களை ஆதரியும் என்று கூக்குரல் இட்டார்கள். இயேசு பரிசேயர்களை பார்த்து, அவரும் கூட உங்கள் வெளிவேடத்தை அறிந்திருக்கிறார். ஆடைகளுக்கும் பரிசுத்த தனத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. புகழப்பட நீங்கள் தகுதி உள்ளவர்களாக இருக்கும் போது என்னால் பேச இயலும்.
ஆனாலும் எஸ்ஸீன், உமக்கு என் பதில் இதுதான். மிக சிறிதளவு நன்மைக்காகவே நீர் உம்மை பரித்தியாகம் செய்கிறீர். ஏன்? யாருக்காக? எவ்வளவு காலத்திற்கு? வெறும் மனித புகழ்ச்சிக்காக, அழிந்து போகும் ஒரு உடலிற்காக, ஒரு வல்லூறு பறந்து போகிற அளவுக்கு மிக குறைவான ஒரு காலத்திற்காக பரித்தியாகம் செய்கிறீர். உம் பலியை உயர்த்தும். உண்மை கடவுளிலும் பேரானந்தம் உள்ள உயிர்ப்பிலும் மனிதனின் சொந்த சித்தத்திலும் விசுவாசம் கொள்ளும். ஒரு கடும் துறவற வாழ்வு நடத்தும். ஆனாலும் அந்த இயற்கைக்கு மேலான காரணங்களுக்காக அதை செய்யும். அப்போது உமது உயிர்த்தெழுந்த உடலோடு நித்திய பேரின்பத்தை நீர் அனுபவிப்பீர் என்றார். எஸ்ஸீன் இயேசுவை பார்த்து, தாமதம் ஆகிவிட்டது, எனக்கு வயதாகிவிட்டது. ஒருவேளை ஒரு தப்பறையான பிரிவில் என் வாழ்வை நான் வீணடித்து வந்திருக்கிறேன். இதுதான் முடிவு என்றான். இயேசு எஸ்ஸீனை பார்த்து, இல்லை, நன்மையை தேடுகிறவர்களுக்கு முடிவு ஒருபோதும் இல்லை. கேளுங்கள் பாவிகளே, தப்பறையில் இருப்போரே அல்லது எந்த விதமான கடந்த காலத்தையும் கொண்டிருப்போரே, கேளுங்கள். மனம் திரும்புங்கள், இரக்கத்திடம் வாருங்கள். அது தன் கரங்களை உங்களுக்காக விரிக்கிறது. நான் உங்களுக்கு வழியை காட்டுகிறேன். நானே பரிசுத்த உயிர் வீரியமுள்ள நீர் சுனையாய் இருக்கிறேன். இதுவரை உங்களை தவறாக வழி நடத்தி வந்துள்ளவைகளை விட்டு விலகுங்கள். உங்கள் வாழ்வுகளை களைந்துவிட்டு இந்த நீரூற்றின் அருகில் வாருங்கள். ஒளியை கொண்டு உங்களை உடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வுகளை புதுப்பியுங்கள். வழிப்பறி கொள்ளையர்களை போலவோ அல்லது கனவான்களை போல வியாபாரத்தில் தந்திரமாகவோ அல்லது அலுவலகங்களிலோ திருடி இருக்கிறீர்களா? வாருங்கள். கெட்ட பழக்கங்களோ அல்லது உடல் இச்சையுள்ள ஆசா பாசங்களோ உங்களிடம் இருக்கின்றனவா? வாருங்கள். உங்கள் அயலானை அடக்கி ஒடுக்கி இருக்கிறீர்களா? வாருங்கள். மனம் திரும்புங்கள்.
நேசத்திடமும் சமாதானத்திடமும் வாருங்கள். ஓ கடவுளின் சிநேகம் உங்கள் மீது பொழியப்பட கடவது. உங்கள் எதிர்ப்பாலும் உங்கள் பயத்தாலும் உங்கள் தயக்கத்தாலும் கடும் வேதனையில் இருக்கிற அந்த நேசத்தை விடுவியுங்கள். என் பிதாவும் உங்கள் பிதாவுமானவரின் திருநாமத்தில் நான் உங்களிடம் இரந்து கேட்கிறேன். வாழ்வினிடமும் சத்தியத்தினிடமும் வாருங்கள், அப்போது நித்திய வாழ்வை கொண்டிருப்பீர்கள் என்றார். ஒரு மனிதன் இயேசுவை பார்த்து, நான் ஒரு பணக்காரனும் பாவியுமாய் இருக்கிறேன், நான் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, கடவுளின் நிமித்தமாகவும் உன் ஆத்துமத்தின் நிமித்தமாகவும் எல்லாவற்றையும் விட்டுவிடு என்றார். பரிசேயர்கள் இயேசுவை பற்றி கற்பறைகளையும் பப்பரைகளையும் விற்கிறவன் என்றும் பரிசுத்த தனத்தை போல பாவனை செய்கிற பாவி என்றும் இயேசுவை பார்த்து முறுமுறுத்து விட்டு பரிகாசமாக பேசினார்கள். பதிதர்கள் எப்போதுமே பதிதர்கள் தான். எஸ்ஸீன்கள் அத்தகையவர்களே. திடீர் மனமாற்றங்கள் கடந்து போகிற ஓர் ஆர்வ கோளாறுதான். அசுத்தமான மனிதன் எப்போதுமே அசுத்தமாகத்தான் இருப்பான். ஒரு திருடன் எப்போதுமே திருடனாகவும் கொலைகாரன் எப்போதுமே கொலைகாரனாகவும் தான் இருப்பான். தாங்கள் உத்தம பரிசுத்த தனத்தில் வாழ்வதால் பரலோகத்திற்கும் போதிப்பதற்கும் உரிமை பெற்றவர்கள் தாங்கள் மட்டுமே என்று சொன்னார்கள். இயேசு பரிசேயர்களை பார்த்து, இது ஒரு மகிழ்ச்சியான நாள். பரிசுத்த தனத்தின் விதைகள் இன்று இருதயங்களுக்குள் விழுந்து கொண்டிருந்தன. கடவுளின் முத்தத்தால் போஷிக்கப்பட்ட என் நேசம் அந்த விதைக்கு உயிர் அளித்துக் கொண்டிருந்தது. மானிட மகன் அர்ச்சிப்பதில் மகிழ்ச்சியாய் இருந்தார். நீங்களோ இந்த நாளை விஷமாக்கி விட்டீர்கள். ஆனாலும் அது பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் மென்மை உள்ளவனாக இல்லை என்றால் அது உங்கள் குற்றமே.
நான் உங்களுக்கு சொல்கிறேன், மனிதருடைய கண்களில் நீதி உள்ளவர்களாக தங்களை காட்டுகிறவர்கள் அல்லது காட்ட முயல்பவர்கள் நீங்களே. ஆனாலும் நீங்கள் நீதிமான்கள் இல்லை. கடவுள் உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார். மனிதனுடைய கண்களில் மேலானது கடவுளின் அளவற்ற தன்மைக்கும் உத்தம தனத்திற்கும் முன்பு அருவருப்பானது. நீங்கள் பழைய வேத பிரமாணத்தை மேற்கோள் காட்டுகிறீர்கள். அப்படியானால் ஏன் அதன்படி நீங்கள் வாழ்வதில்லை? வேத பிரமாணத்தை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றுகிறீர்கள். உங்களுக்கு ஓர் ஆதாயத்தை தரும் சுமைகளால் அதை மோசமானதாக்குகிறீர்கள். அப்படி இருக்கும்போது உங்களால் உண்டாக்கப்பட்ட சட்டங்களின் பயனற்ற பாரமுள்ள சுமைகளையும் எல்லா தொங்கல்களையும் குஞ்சங்களையும் அகற்றுவதன் மூலம் இந்த சிறியவர்களுக்கு நன்மை அளிப்பதாக அதை மாற்ற நீங்கள் ஏன் என்னை அனுமதிப்பது இல்லை? உங்கள் சட்டங்கள் ஏராளமானவையாக இருக்கின்றன. அத்தியாவசியமான பிரமாணம் அவற்றிற்கு அடியில் மறைந்து போய் மூச்சு திணறுகிறது. இந்த மக்கள் கூட்டங்களுக்காக, இந்த ஆத்துமங்களுக்காக நான் வருந்துகிறேன். தங்கள் மதத்தில் சுத்தமான புதிய காற்றை அவர்கள் தேடுகிறார்கள். ஆனால் ஓர் உருவு முடிச்சை அவர்கள் அதில் காண்கிறார்கள். நேசத்தை தேடுகிறார்கள், ஆனால் பயங்கரத்தையே கண்டடைகிறார்கள். இல்லை, வாருங்கள் இஸ்ராயேலின் சிறியவர்களே, வேத பிரமாணம் நேசமாக இருக்கிறது. கடவுள் நேசமாக இருக்கிறார். உங்களில் அச்சமுள்ளவர்களுக்கு நான் சொல்வது இதுவே. என்னை பற்றி முன்னுரைத்தாலும் பாவத்தை தடுத்து நிறுத்த இயலாதிருந்த மிரட்டுகிற தீர்க்க தரிசிகள் ஸ்நாபகரோடு முடிந்து போனார்கள். கடுமையுள்ள வேத பிரமாணமும் முடிந்து போனது. ஸ்நாபகருக்கு பிறகு கடவுளின் ராஜ்யம், நேசத்தின் ராஜ்யம் வருகிறது. தாழ்ச்சி உள்ளவர்களிடம் உள்ளே போங்கள், அது உங்களுடையது என்று நான் சொல்கிறேன்.
நல்ல சித்தமுள்ள ஒவ்வொருவரும் அதற்குள் போக பாடுபடுகிறார்கள். ஆனால் தங்கள் தலைகளை தாழ்த்தி கொள்ளாதவர்களுக்கும் மார்பில் அறைந்து கொண்டு நான் பாவம் செய்தேன் என்று சொல்லாதவர்களுக்கும் ராஜ்யம் இல்லை. உங்கள் இருதயத்தை விருத்த சேதனம் செய்யுங்கள், இனியும் பிடிவாதம் உள்ளவர்களாய் இராதீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எலியாவின் புதுமையை இந்த நிலம் கண்டது. அவர் கெட்டுப்போன தண்ணீரில் கொஞ்சம் உப்பை இட்டு அதை ஆரோக்கியமானதாக மாற்றினார். நான் உங்கள் இருதயங்களுக்குள் ஞானமாகிய உப்பை இடவில்லையா? அப்படி இருக்க நீங்கள் ஏன் அந்த தண்ணீரை விட அதிக மோசமானவர்களாக இருக்கிறீர்கள்? ஏன் உங்கள் ஆத்துமங்களை மாற்றிக் கொள்ளாதிருக்கிறீர்கள்? உங்கள் ஜெபங்களோடு என் உப்பை கலந்து விடுங்கள். அப்போது அவை ஒரு புதிய சுவையை பெற்றுக்கொள்ளும். ஏனென்றால் அவை வேத பிரமாணத்திற்கு அதன் தொடக்க கால வலிமையை தரும். நீங்கள் தான் எல்லாரையும் விட அதிக தேவையில் இருக்கிறீர்கள். நான் வேத பிரமாணத்தை மாற்றுகிறேன் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீர்கள். நான் வேத பிரமாணத்திற்கு நீங்கள் சீர்குலைத்து விட்ட அதன் ஆதி வடிவத்தை தருகிறேன். ஏனென்றால் அதுவே பூமி நிலைத்திருக்கும் வரையிலும் நிலைத்திருக்க போகிற வேத பிரமாணமாக இருக்கிறது. அதன் அம்சங்களில் ஒன்றே ஒன்று அல்லது அதன் அறிவுரை ஒன்று மறைந்து போவதற்கு முன்பாக வானமும் பூமியும் அழிந்து போகும். அதை மாற்றி அமைப்பதை நீங்கள் விரும்பி அப்படி செய்தாலும் உங்கள் குற்றங்களுக்கான சிறு ஓட்டைகளை அதில் தேடி சிறு மாற்றங்களை அதில் நீங்கள் உண்டாக்கினால் அதனால் எந்த பயனும் இல்லை என்பதை நீங்கள் அறிந்திருப்பது நல்லது. அதனால் எந்த பயனும் இல்லை சாமுவேல், அதனால் எந்த பயனும் இல்லை இசையா, விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் பின்வரும் வார்த்தைகளை சேர்த்து அதை முழுமை பெற செய்கிறேன். தன் மனைவி மற்றொருவனை மணந்து கொள்ளும்படி அவளை திருப்பி அனுப்பி விடுகிறவன் விபசாரம் செய்கிறான். தன் கணவனால் விலக்கப்பட்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறவனும் விபசாரம் செய்கிறான். ஏனென்றால் கடவுள் இணைத்ததை மரணம் மட்டுமே பிரிக்க முடியும். ஆனால் கடுமையான வார்த்தைகள் இறுகி போய் பிடிவாதமாய் பாவத்தில் நிலைத்து இருப்பவர்களுக்காக பாவம் செய்துவிட்டு அப்படி செய்ததற்காக ஆறுதலற்ற விதமாக துக்கப்படுகிறவர்கள் கடவுள் நன்மைத்தனமாக இருக்கிறார் என்று அறிந்து அவரை விசுவசிக்க வேண்டும். பாவங்களை கழுவி அவற்றை மன்னித்து வாழ்விற்குள் ஏற்றுக்கொள்கிறவரிடம் அவர்கள் வருவார்களாக. இந்த உறுதிப்பாட்டோடு செல்லுங்கள். உங்களை ஆண்டவரின் திரு நாமத்தினால் ஆசீர்வதித்து உங்களுக்கு சமாதானம் தருகிற இரக்கத்தை போதியுங்கள் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி ஒன்பது திருச்சட்டமும் இறையாட்சியும் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.